அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Tsunami meenavan பேசுகிறேன். இன்றைக்கி எங்கள் ஊரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரே மழையாக பெய்யுது. அதனால் யாரும் கடலுக்கு போகவே இல்லை. பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ பின்னாடி பாருங்கள், யாரும் கடலுக்கே போகல. நான் காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். யாருமே கடலுக்கு போகவே இல்லை. பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம கடலுக்கு போகிற அவ்வளோ பைவருமே இந்த தான் இருக்குது. இது பூரா மீன் வலைக்கு போகிற பைவர்கள் தான். பாருங்கள், எந்த படகுமே போகல. எல்லாருமே வந்து அவங்கவுங்க போட்டை பார்க்குறாங்க. மழை நேரத்தில் நம்ம போட்டு எப்படி இருக்குது, ஏதாச்சும் பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்க. ஒரே இப்போ கூட மழையாக தான் பெய்யுது, யாருமே கடலுக்கு போகவே இல்லை. பாருங்க எப்படி மழை பெய்யுதுன்னு மட்டும் பாருங்க. சரியான மழை. அம்மா இங்கே பாருங்க, மழை பெய்யுதுன்னு சொல்லி நாய் கரெக்டாக பைபருக்கு கீழே வந்து படுத்து கிடக்கு பாருங்க. பார்த்துக்கிட்டீங்களா? பைபருக்கு கீழே படுத்து கிடக்கு பாருங்க. ஏன்னா மழை முடியலை, அதுவும் அங்கேயும் இங்கேயும் வந்து வந்து இருந்துட்டு. இந்த பைபரில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மழை விழுகிறது. மழை எப்படி விழுதுன்னு பாருங்க. அதே மாதிரி இந்த பைபரை வந்து நம்ம வந்து கொஞ்சம் மண்ணில் புதஞ்சு கிடக்கு, அதனால தண்ணி கட்டி அப்படியே பைபர்லேயே இருக்கு. பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ இந்த பைபரை நம்ம வந்து ஒரு 5 பேர் 6 பேர் சேர்ந்து அங்கேயும் இங்கேயும் மாற்றி மாற்றி சரிச்சு விட்டா இந்த தண்ணி வந்து கீழே ஓடிரும். ஆனால் மழை நேரமாக இருக்கல, யாரும் வரமாட்டாங்க. இது நம்ம ஃப்ரெண்டு பைபர் தான். எப்படி மழை கொஞ்சம் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் கழிச்சு அவங்களே வந்து பண்ணிடுவாங்க. இல்லைன்னா கொஞ்சம் வெயில் அடிக்கும், அதாவே கொஞ்சம் காஞ்சிரும். சரியான மழை பாருங்க. இந்த ஓட்டை வழியாக தான் போகும். பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே ஒரு ஓட்டை இருக்கும், அதே மாதிரி அதில் ஒரு ஓட்டை இருக்கும். பார்த்துக்கோங்க. இந்தா இருக்கா, இதில் ஒரு ஓட்டை இருக்கு பாருங்க. இந்த ஓட்டை வழியாக தான் தண்ணி இறங்கும். ஆனால் போட்டு வந்து கீழே புதஞ்சு கிடக்குங்க பாருங்க. மண்ணை ஒட்டி இருக்கு பாருங்க. இந்த மண்ணை ஒட்டி இருக்கிறனால, மண் ஒட்டி இருக்கனால மட்டும் கீழே அப்படியே கீழே இருந்து தண்ணி இருக்கும், ஒட்டி இருக்குல்ல. அதனால நம்ம ரெண்டு சைடும் கொஞ்சம் சரிச்சு விட்டுட்டுனா அந்த தண்ணி அப்படியே ஓடிரும். பார்த்துக்கிட்டிங்கன்னா சரியான மழை. இப்போ நம்ம பைவரை காட்டுறோம் பாருங்க. நம்ம பைவர் அதாவது நம்ம மாமா இருக்கும் போது நம்ம கடலுக்கு போனது. அதுக்கப்புறம் ஒரு 3 மாசமா நம்ம பைவரில் நம்ம கடலுக்கு போகவே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம இந்த சாலை வலைகள் தான் போனோம். என் பைவர் இருந்தா இருக்கு பாருங்க, இதுதான் நம்ம அப்பா பைவர். நம்ம பைவர்லையுமே கொஞ்சம் தண்ணி கிடக்கானா நமக்கு பைவரில் தண்ணி ஓடிரும். தண்ணி கெட்டினா ஓடிரும் கீழே. பார்த்துக்கிட்டிங்களா? நம்ம பைவரை பாருங்க. நம்ம பைவரில் அளவா தண்ணியே இல்லை, தண்ணி ஓடிரும். பார்த்தீங்களா? எங்கள் பைவரில் தண்ணி அவ்வளோவா கெட்டவே இல்லை. இது மட்டும்தான். இதுலேருந்து இங்கே போயிட்டுனா நம்ம பைவர் வழியாக கீழே தண்ணி ஓடிரும். இந்த இதில் அதே மாதிரி அட்டிக்கும் தண்ணி ஓடினால பிரச்சனையே இல்லை. எங்கள் பைவர் வந்து கீழே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. கீழே எவ்வளோ கேப் இருக்குன்னு பாருங்க. கீழே நிறைய கேப் இருக்கனால எங்கள் பைவரில் வந்து தண்ணி ஓடிடும். இந்த பைவரெல்லாம் பாருங்கங்க, மழை நேரத்தில் அப்படியே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. கலர் அப்படியே நல்லா டார்க்காக காமிச்சு கொடுக்கு. அழகா இருக்கு, வேற லெவலில் இருக்கு. ஆனால் மழை மட்டும் பெய்யாமல் இருந்தால் நல்லா இருக்கும். கிளைமேட் நல்லா இருக்கு. மழை மட்டும் பெய்யாமல் இருந்தால் இன்னும் அழகாவே இருக்கும். யாராச்சும் இந்த நேரத்தில் வந்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட்டு வேற லெவலில் எடுக்கலாம். ஆனால் மழை பெய்யுது. மழை மட்டும் பெய்யாமல் வந்துட்டுனா சூப்பராகவே இருக்கும். அப்பா சரியான மழைங்க. இதுவும் மாமா பைவர் தான். மழை நேரத்துலலாம் அது அப்படியே அழகாக தெரியுது. சைடில் உள்ள டிராயிங்கு பெயிண்ட். ஏன்னா இல்லை மண் இருக்கா, மண்ணெல்லாம் அப்படியே மழை நேரத்தில் அப்படியே பட்டு இந்த இது வழியாக பேரும் பார்த்துக்கோங்க. பார்க்கவே நல்லா இருக்கு, வேற லெவலில் இருக்கு. மழை மட்டும் பெய்யாம இருந்தால் நல்லா இருக்கும். இப்போ கடற்கரைக்கு எதுக்கு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பைவரை பார்க்க தான் வந்தோம் பார்த்துக்கோங்க. எதுக்குன்னா நம்ம பைவர் வந்து ரொம்ப நாள் ஆகிட்டு வேறு மழை நேரத்தில் எப்படி இருக்குன்னு வேற தெரியல. நம்ம பைவர் வந்து அப்படி இருக்கும்போதுல வந்து டெய்லி எங்கள் அப்பா வந்து மழை நேரத்தில் வந்து பார்த்தா நம்ம கடலுக்கு போகாத நேரத்தில். அதனால வந்து பைவரை பார்த்தோம். இப்போ வரைக்கும் நல்லா தான் இருக்குது, எந்த ஒரு இதுவுமே இல்லை எங்களுக்கு.